ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் மகர ராசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடந்த இரண்டரை வருட காலங்கள் பாதசனியாக வந்து சனி பகவான் இருந்துட்டு வந்தார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருந்தார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலையும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துலையும் இருந்துட்டு வந்தது. இதனால உங்களுடைய பேச்சுக்கள்னாலையும் குடும்பத்திலையும் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய உடல் நலத்திலையும் சின்ன சின்ன சங்கடங்களை வந்து சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அதே போல உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து லாபங்கள் முன்னேற்றங்கள் அதிகமாக இருந்துட்டு வந்திருக்காது. இது எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு மாறப்போகுது. ஏழரை சனி முடிவுக்கு வரக்கூடிய காலத்தில் இருக்கீங்க. இந்த சனிப்பெயர்ச்சியோட உங்களுக்கு ஏழரை சனி முடிவுக்கு வருது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. மூணாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். உங்களுடைய சகோதரர் வழியில வந்துட்டு சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். அதனால அவங்க கிட்ட வச்சுக்கக்கூடிய பேச்சு, பணப்புழக்கம் இது எல்லாமே வந்து கவனமா இருக்கணும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால உங்களுடைய குழந்தைகள் வழியில கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய பூர்வீக வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இப்போ இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனியோடைய பார்வைப்படுறதுனால உங்களுடைய தகப்பன் வழியில், அப்பா வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர்கிட்ட எந்த விஷயம் பேசினாலும் கவனமாக பேசுங்க. அதிகமாக வம்பு வழக்கு வச்சுக்காம இருந்துக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனியோட பார்வைப்படுறதுனால அதிகமாக செலவாகும், அதிகமான அலைச்சல் இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாசம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.